அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் ஜியா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோவும் நீங்கள் கண்டினியூஸாக பார்க்க முடியும். அதே போல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே பொறுத்த முன்னாடி சின்னதாக ஒரு மெசேஜ். அது என்னென்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நீங்கள் தந்த ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் எனக்கு தர இந்த ஆதரவால் நிறைய யூடியூப் சேனல்ஸ் இங்கே வரும். அரபி டு தமிழ் டிரான்ஸ்லேஷன் சேனல்ஸ் அதிகமாக இல்லை. நீங்கள் என்ன சப்போர்ட் பண்ணுறதால என்ன மாதிரி நிறைய சேனல்ஸ் இங்கே வரும், மக்களுக்கும் அதிகமாக பயன் தரும். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறதால உங்களுக்கு அவ்வளோவா யூஸ்ஃபுல்லாக இருக்கோ இல்லையோ, ஆனால் நீங்கள் ஷேர் பண்ணுறதால மற்றவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த அரபு நாட்டில் அரபி தெரியாமல் கஷ்டப்படுற நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். அவங்களுக்கு போய் இது சேர்ந்தால் அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். கையர் மாற்று, கையர் மாற்று, சேஞ்ச். இது அரபியர்கள் எப்படி சொல்லுவாங்கன்னா, கையர் ஹாத அக்ராத் அப்படின்னா இந்த பொருளை மாற்று. எஸ்எல் கேல், எஸ்எல் கேல், டு ஆஸ்க். இது அரபியர்கள் எப்படி பயன்படுத்துவாங்கன்னா, எஸ்எல் ஹாத நஃபர் வைன்ரோ. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, அந்த ஆளை கேளு எங்கே போறாருன்னு. ஹாரிஜ வெளியே, ஹாரிஜ வெளியே, அவுட் சைடு. பர்ராவும் சொல்லுவாங்க, ஆனால் கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணோம்னா ஹாரிஜ தான். ஆனால் அதிகமாக யூஸ் பண்ணுறது பர்ரா சொல்லுவாங்க இங்கே. எத்லா பர்ரா வெளியே போ. தாஹில் உள்ளே, தாஹில் உள்ளே, இன்சைடு. இது அரபியர்கள் வந்து எப்படி பயன்படுத்துவாங்கன்னா, தால் தாஹில் உள்ளே வா. கபுல் முன்னர், கபுல் முன்னர், பிஃபோர். அரபியர்கள் எப்படி பயன்படுத்துவாங்கன்னா, கபுலம்ஸ் இந்த வைன்ரோ, முந்தா நேற்று நீ எங்கே போன அந்த மாதிரி. பேத் பின்னர், பேத் பின்னர், ஆஃப்டர். இது அரபியர்கள் எப்படி பயன்படுத்துவாங்கன்னா, தால் பேத் புக்ரா, நாளை மறுநாள் வா, அந்த மாதிரி பயன்படுத்துவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொரோனா பிரச்சனையால் நிறைய பேர் இப்போ வேலை இல்லாமல் இருக்காங்க. யாருக்கு டிரைவர் வேலை வேணுமோ என் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். என்னுடைய WhatsApp நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மெசேஜ் பண்ணுங்கள். முடிந்த அளவுக்கு நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வெளியில் எங்கே போனாலும் க்ளவுஸ், மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு போங்க. எப்போதும் இணைந்திருப்போம். நன்றி.